அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. என்ன எல்லாரும் அடிக்கடி கட்சி மாறுறவன்னு நாய்ங்க சொல்றானுங்க. அந்த நாய்ங்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் போனீங்களே, மனுஷங்கிறவன் யாரு? குரங்குல இருந்து பிறந்தவன் தான் மனுஷன். அந்த குரங்கும் மனுஷனா அப்படின்னா ஒண்ணு தானே.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
26க்கு அப்புறம் இதே மாதிரி முச்சந்தில கத்த விட்டாங்கன்னு வச்சுக்கேன்.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ்.
உன்னை ஒருத்தன ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது.
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல? டேய்
சார், என் செல்லத்தை விட்டுருங்க. என் சாமிய ஒண்ணு செஞ்சிடாதீங்க. என் அமுல் பேபிய ஒண்ணு செஞ்சிடாதீங்க.
டேய் பாத்தியாடா, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன்டா. ஆனா இப்படிப்பட்ட ஒரு குடும்ப குத்து விளக்க, ஒரு கற்பு கரசி என் கண்ணால இது வரைக்கும் பார்த்தது இல்லடா.
அதுதான் ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப பாரு, நம்ம எவ்வளவு தூரம் அடிமைன்னு பாரு. யாரும் நடமாட முடியாத ஒரு முட்டு சந்துக்களை கிடந்து கத்திரிக்கடைன்னு விட்டுருக்கான்.
டேய் தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிடுவாங்கடா.
அங்க போட்ட கூட்டத்தை ஏன் இங்க போட்டான்? பயம். அப்ப என்ன சொன்னோம்? அந்த பயம் உங்களுக்கு இருக்கணும், அந்த பயம் உங்களுக்கு இருக்கணும்.
வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
என் அருமை தமிழ் சொந்தங்களே, இதை பார்த்த பிறகாது தெளிவடையும். இத்தனை கோடி உயிரினங்களின் உடைமை இந்த பூமி என்பதை புரியும். இதை காப்பாற்ற வேண்டும். வணங்குவதற்கு பல கோடி சாமிகள் உண்டு, வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமிதான். இந்த பூமியை காப்பாற்றணும். சாமியை காப்பாற்ற பல கட்சிகள் உண்டு இந்த நாட்டில். வாழுகிற பூமியை காப்பாற்ற போராடுகிற உலகத்திலே ஒரே ஒரு அரசியல் பேரியக்கம் தான் உண்டு. அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. உன்னை கேப் மாதிரி இடுப்பா.
அதற்கு காரணம் என் மக்களை இது பேரன்பு கொண்டு காதலிப்பதுதான். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் தம்பி தங்கைகள், இதை புரிந்து கொண்டு இந்த மண்ணை மக்களை காக்க துடிக்கிற உங்கள் பிள்ளைகளின் கைகளுக்கு வலிமை தாருங்கள்.
அட பாவி, இதுதான் முடிய விட்டானா? அடே அடே அட இருங்கடா. ஏய், எவன்டா ஊமுண்டிய வாயில அடிக்கிறது?
2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை முன்வைத்து களத்திலே நிற்கிறோம்.
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
தமிழ்நாட்டின் முதல் மாவட்டம் கன்னியாகுமரி. கன்னியாகுமரியிலே போட்டியிடுகிற 6 வேட்பாளர்களை நான் தேர்வு செய்து வைத்திருக்கிறேன். ஆகச் சிறந்த வேட்பாளர்களை.
பா, தி எக்ஸ்பேண்டபிள்ஸ் பட போஸ்டர் பார்த்த மாதிரியே இல்ல. சீக்கிரம் பாரு, போஸ்டர் மாத்திர போறானுங்க. பா, எங்கடா இருந்தானுங்க இவனுங்க?
சின்னம் எனக்கு வந்த பிறகு முதலிலே தேர்தலிலே வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை இதே கன்னியாகுமரியில் வைத்து அறிவிப்பேன். என்னை பெற்றவர்கள் என் உடன் பிறந்தார்கள், என்னை கைவிட மாட்டார்கள். என்னை பெற்றவர்கள் என் உடன் பிறந்தார்கள், என்னை கைவிட மாட்டார்கள். பாரதிய ஜனதா, காங்கிரஸ், திமுக, அதிமுக இதை விட்டால் கன்னியாகுமரியில் எந்த கட்சியும் வெல்லாது என்ற நிலையை மாற்றி
காலை ஒடிச்சு விட்டாங்களே.
வரலாற்றில் மிகப்பெரிய புரட்சியை செய்வார்கள். புரட்சியாளர்கள் வைகுந்தர், ஜீவானந்தம், மார்ஷல் நேசமணி பிறந்த மண்ணில் அவர்கள் வழிவள வந்த வீர மரபினர் மானத்தமிழ் பிள்ளைகள், வீரத்தமிழ் பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெறச் செய்து சட்டசபைக்குள் அனுப்புவார்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் மகன் புரட்சி எப்போதும் வெல்லும்.
ஏய், கட்டதுல அடிச்சு இல்லாம கத்திய கொடுத்து ஆள் அனுப்பிச்சு விட்டுக்காண்டா, ஓடுங்கடா.
ஹலோ ஹலோ,
அடடா, உசுருக்கு ஆபத்து வர நேரம் பார்த்து ஓட விடாம ஆக்கிட்டாங்களே.
ஹலோ, நான் சொல்றத கேளுங்க.
ஒண்ணு கேட்க வேணாம்.
அட அட,
ஓ, ஓடு. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அரைவேக்காடு சீமானின் ஆதரவாளர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பித்தால் இந்த நிமிடமே வீடியோ கட் பண்ணிட்டு வெளில போயிடுங்க. ஏன்னா கண்டிப்பா வீடியோ முடிவுல உங்களுக்கு பிபி ஏறி இருக்கும்.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
ஏன்னா நான் கடும் கோவத்துல இருக்கேன். ஏன்னா வாய் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, கொஞ்சம் இல்ல ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்னத்தை வேணாலும் உளறது. உங்க கட்சிக்காரங்களுக்கு இந்த வாய்ஸ் நோட் போடுற மாதிரி வெளியில பேசக்கூடாது சீமான்.
ஏப்பா
அரைவேக்காடு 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 சீமான் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, எப்படி வந்து வங்கதேசத்துல வந்து வங்கதேச தந்தையினுடைய சிலைகள் அகற்றப்பட்டதோ உடைக்கப்பட்டதோ, ஆந்திராவில ராஜசேகர் முன்னாள் முதலமைச்சர் அவருடைய சிலைகள் எப்படி சேதப்படுத்தப்பட்டதோ அதே மாதிரியான ஒரு நிலை கலைஞரினுடைய சிலைகளுக்கு வரும். சீமான் ஆட்சிக்கு வந்தா அதெல்லாம் பண்ணிருவேன், மனநிலை சரியில்லாத மனநிலையில அவர் பேசுவார்.
ஐயோ, விட்டியா என்ன, விட்டியா என்ன, ஒண்ணும் பண்ணிடாதய்யா.
டாக்டர் கலைஞரை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது திரு சீமான் அவர்கள்? கலைஞரின் பெயர்ல வைக்கப்பட்ட திட்டங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எல்லாத்துக்கும் கலைஞர் பேரை வைப்பீங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். எல்லாத்துக்கும் கலைஞர் பேரை வைக்காம தேவன் குற்றவாளியாக நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட செல்வி ஜெயலலிதா அவர்களின் பெயரை வைக்க வேண்டுமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
யார் பேரை வைக்கணும்? எல்லாத்துக்கும் கலைஞர் பேரையா வைப்பீங்க அப்படின்னு கோபம் வருது. உடனே சீமானுக்கு வந்திருக்கிறார், ஆமா எல்லாத்துக்கும் வைப்பீங்களா, நாங்க உடைப்போம். எதை உடைப்பீங்க?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
கலைஞரின் பெயரில் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறதே பன்னோக்கு மருத்துவமனை உடைப்பீங்களா? ஒட்டச்சு பாருங்க, கை இருக்காது. பாப்பமா,
வெட்டித்தனமா பேசுற, வெட்டிட்டு பேசுறியா?
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான். இங்க வேற கை வேற நடக்குது, சொன்னா கேளு. தவறு கிவரி மேல விழுந்தா அநியாயமா ஒரு உசுறு போயிருமியா.
கலைஞரின் பன்னோக்கு மருத்துவமனை நீங்க கை வைங்களேன், அப்ப கூட எதை உடைக்க முடியும் உங்களால? கலைஞருங்கிற பெயர் தானே உடைக்க முடியும். அறிவு இருக்கா உனக்குன்னு நான் கேக்குறேன்.
தம்பி சுருடா
இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையை கட்டியது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டப்பட்ட திட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மறைந்த முதலமைச்சர் முத்தமிழர் டாக்டர் கலைஞரின் பெயரை வைக்காம யார் பேரை வைக்கணும்? நான் இதுவரைக்கும் வேற ஒரு பேர் வருது சொல்லிருவேன்.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
மருத்துவமனை கட்டியதை பாராட்டுறதுக்கு வக்கு இல்ல, வகை இல்ல. அந்த மருத்துவமனையால மக்கள் பயன்பெறுகிறார்களே அப்படிங்கிற அறிவு இல்ல. அந்த மருத்துவமனைக்கு ஏன் கலைஞர் பேரை வச்சுங்க நான் இடிச்சிருவேன் அப்படின்னு சீமான் பேசுவாரு. நான் வந்து சிலை உடைப்பேன், பொட்டல் காடு ஆக்கிருவேன்னா என்னது? சுத்தி நின்று 10 பைத்தியக்காரங்க கை தட்டுறான். என்ன சீமான் எதை பேசிட்டுமே கை தட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு.
முத முறையா உன்னை நான் மன்னிச்சு விடுறேன். ஒழுங்கு மரியாதை நீ பார்த்து வேலையை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ஊரை பார்த்து ஓடி போயிடு.
கூட்டம் தான் சீமானை விட ஆபத்தான கூட்டம். இந்த கூட்டம் எதை பேசினாலும் கைத்தட்டும். அவர் வந்து பெரியார் தான் எல்லாம் அப்படின்னப்ப அப்படின்னு கைத்தட்டும். பெரியார் என்ன கிழித்தார், நான் திராவிடன், அதுக்கும் கைத்தட்டும். அப்புறம் நான் திராவிடனானு சீமானே கேட்பாரு, அதுக்கும் கைத்தட்டும். தம்பி விஜய் என் தம்பி அப்படிம்பாரு, அதுக்கும் கைத்தட்டும்.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
அப்புறம் விஜய் தம்பியாவது அண்ணனாவது நான் சண்டை போடுவேன், அதுக்கும் கைத்தட்டும். நாலே நாள்ல மாத்தி மாத்தி கைத்தட்டும். ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாடு அப்படி இல்லை சீமான். கலைஞர் பெயர்ல ஒரு பன்னோக்கு மருத்துவமனை, கலைஞர் பெயர்ல ஆகச்சிறந்த ஒரு நூலகம் மதுரையில கட்டி இருக்கு. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
நூலகத்தை இடிப்பீங்களா? கலைஞர் பெயரில ஒரு மிகப்பெரிய சல்லிக்கட்டு மைதானத்தை இடிப்பீங்களா?
உள்ள என்ன நிறைய இருக்குது.
இதுல ஏதாவது ஒண்ணு மக்களுக்கு பயனில்லாத திட்டம் நீ சொல்லு. என்ன பேச்சு இது? என்ன பேச்சுன்னு? செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுதே அவருடைய பெயரில் ஜே ஜே போக்குவரத்து கழகம், ஜே ஜே பிலிம் சிட்டி என்று வைத்தார். எங்கடா போயிருந்தீங்க அன்னைக்கு? நீங்க எல்லாம் எந்த புதருக்குள்ள ஒளிஞ்சிருந்தீங்க எல்லாரும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவர், அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக சட்டமன்ற உறுப்பினர், 5 முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், பெண்களுக்கு சொத்துரிமை தந்தவர், கிராமங்கள் தோறும் மினிபஸ் கொடுத்தவர், அரசு போக்குவரத்து கழகத்தை உருவாக்கியவர்.
ஆமா சொன்னாக்கள் போதில் பாட்டு உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கியவர், குடிநீர் வடிகால் வாரியத்தை உருவாக்கியவர், தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தவர்.
ஐயோ, ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.
வள்ளுவனுக்கு வாங்குற சிலை எழுப்பியவர், இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை தந்தவர், அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டை தந்தவர்.
என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை தந்தவர், செம்மொழி பூங்கா தந்தவர், தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்று அரசாணை பிறப்பித்தவர், அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்று சட்டம் இயற்றியவர், கைரிக்ஷாவை ஒழித்தவர், கிராமங்கள் தோறும் ரேஷன் கடைகளை திறந்தவர்.
விஷம் குடிச்சிட்டு சாவு,
அவர் பேரை வைக்காம உங்க பேர்ல போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்த பெண்மணியினுடைய பெயரை வைக்க வேண்டும்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
என்னங்கிற ஒரு லிமிட் இருக்கு. எல்லாம் உடைப்பேன் குத்துவேன், நீங்க உடைப்பீங்க, எல்லாரும் கை தட்டி இருப்பாங்கன்னா தொட்டு பாரு பார்க்கலாம். நீ
பாத்தியா சொல்லும் போது எவ்வளவு கர்வமா இருக்குன்னு.
முத்தமிழ் அறிஞர் அளந்து பேசணும், வாய நல்லது இல்ல இதெல்லாம்.
என்ன என்ன எழவிய.
அப்பா வந்துட்டியா? ஐயா வந்துட்டியா?
ஆதி முதல் அந்த வரைக்கும் பெரியார்ல இருந்து தொடக்கம் எல்லாமே பெரியாருக்குள்ள அடக்கம்ங்கிற இந்த மிகைப்படுத்தப்பட்ட சொல்லாடலை கருத்துருவாக்கத்தை நாம் ஏற்கவே இல்லை.
நீங்களா யாருடா? How do I tell you?
எங்க ஐயாவை பத்தி பேசுறதுக்கு ராஜா உனக்கு அருகதை இருக்குதான்னு நான் ஏன் அதை பேசலைன்னா, நீ பேசியெல்லாம் எங்க ஐயா நெடுமாற ஐயா தான் சொல்லுவாங்க, இந்த செல்வாரி நாய்கள் வச்சுக்கலாமா பெரியார் பலியாயிருவாரு, கலங்கப்பட்டு போவாரு. எங்களை தள்ளாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களை எல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா எங்க ஐயா.
டேய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
டேய், தன் மேல வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் பேச வர மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சோம்டா எங்க ஐயா.
தெரியுதுல, பொத்தி போ.
மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை பெரியார்.
அட படுபாவி பயவுள்ள.
மூத்திர சட்டியை தூக்கிக் கொண்டு தெரு தெருவாக போய் எங்கள் மேலே சுமத்தப்பட்ட சூத்திரப்பட்டத்தை துடைக்க போராடிய மாபெரும் தலைவன்டா தந்தை பெரியார்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
கண்ணாடிக்கு மேலே ஒரு பெரும் கண்ணாடியை வைத்து குனிந்து குனிந்து எங்கள் தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தேடிய ஒப்பற்ற தலைவன் தந்தை பெரியார். நீ எங்க ஐயாவை பேசாத பேசாத, உன்னையெல்லாம் உன்னை அடிக்கிறது ஒரு ஆளோ ஊடோ வேண்டியதில்லை. நீ
ராசா மாணிக்கம், நீ எங்க ஐயா இருக்க? என்ற சாமி, என்ற சாமி, வாழ்க்கையவே வயசாகி கழிச்சிட்டீங்களே சாமி. நீங்க கருப்பா தகப்பா, உங்களை பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன் ஐயா. கடவுள் எனக்கு கண்ணு கொடுப்பாரா சாமி?
என்னையா பெரியார் அப்படி புடுங்கிட்டாரு? என்ன புடுங்கிட்டாரு? என்ன புடுங்கிட்டாரு? பெரியார் புடுங்கிய ஒரு ஆணியை சொல்லு. வெளிப்படையா பேசுறேன், பெரியார் புடுங்கிய ஒரு ஆணியை சொல்லு.
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல? டேய் வருவி இல்ல வா, அப்ப வச்சுக்கிறேன் உன்னைய.
ஒரு ஒரு ஏதோ ஒரு குப்பை படம், வாரிசுன்னு ஒரு படம். அந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச்ல தியேட்டர்ல சேர பூரா மொத்தமா நாசம் பண்ணிட்டான். பூரா பண்ணி மேஞ்ச மாதிரி இருந்துச்சு தியேட்டர்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு.
அப்ப அந்த சூழ்நிலையில வந்து சாதாரண ஒரு காமெடி பண்ணா கூட மக்கள் சிரிச்சு விடுறான், சின்ன நகைச்சுவை கூட. ஆனா இந்த படத்துல முழுக்க ஒரு நகைச்சுவை படம். இந்த பொங்கலுக்கு குடும்பத்தோட, குறிப்பா குழந்தைங்களோட ஒரு 3 மணி நேரம் போயிட்டு மகிழ்ச்சியா சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னா அதுக்கு வாரிசு மிகச்சிறந்த படம்.
அது வேற வாய், இது நார வாய்.
என்னை அடிக்க இந்த ஊர் ஆள் இருக்கானா என்ன பாக்கிறேன்.
சீமான்
வீட்டுக்குள்ள இருந்த பெண்களை கூட்டிட்டு வந்து நீ படிச்சிருக்க, மக்களுக்கு வந்து வேலை செய்யணும்னு நினைக்கிற, அல்லது படிக்கல உழைக்கிற, நீ படுற கஷ்டம் மாதிரி இன்னொருத்தவங்க படக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, உன் பிரச்சனைகள் உனக்கு தெரியுது, அதை வெளியில சொல்ல முடியும்னு நினைக்கிற சூழல்ல இருக்கீங்கன்னா வா உனக்கு சீட்டு தரேன் சீட்டு தந்து எத்தனை பெண்கள் கட்சியில இருக்காங்க தெரியுங்களா?
சீமானுக்கு கூட வாழ்ந்த பொண்டாட்டியோட என்னன்னு தெரியாது, மக்களையும் குழப்பிட்டு இருப்பார் இல்லையா?
பிஞ்சுட சீமான் உனக்கு.
விஜயலட்சுமியோட தாய்மொழி வந்து தமிழே கிடையாது அப்படின்னு சீமானும் நாம் தமிழர் கட்சியும் நிறைய இடத்துல என்னை பத்தி தவறா சொல்லிட்டு இருப்பாங்க.
சம்பந்தம் இல்லாம ஏதோ பேசுறீங்க.
சம்பந்தப்பட்டவங்களுக்கு புரியுங்க.
இன்னைக்கு அந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். பெங்களூர்ல நான் படித்த ஸ்கூல் க்ளூனி கான்வென்ட் அப்படின்ற ஸ்கூல்ல இருந்து என்னோட ஸ்டடி சர்டிஃபிகேட்டோட காப்பி வந்து தமிழ்நாடு மீடியா எல்லாருக்கும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
அதில் ரொம்ப தெளிவாக போட்டிருக்காங்க. விஜயலட்சுமி தகப்பனாரோட பேர் வந்து சுந்தரம், அவங்களோட ஜாதி வந்து சைவ வெள்ளாளர், அவங்களோட மதம் ஹிந்து, அவங்களோட தாய்மொழி தமிழ் தமிழ் தமிழ்.
வலிக்குதா?
அப்படின்னு தெளிவாக இந்த சர்டிஃபிகேட்டில் போட்டிருக்காங்க. இன்னைக்கு போடலை, 1986 போட்டிருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட்டோட காப்பியை வந்து நான் இன்னைக்கு மீடியாவுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன்.
என்ன யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? யோ, என்னையா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நாக்க புடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்கயா.
சீமானுக்கு கூட வாழ்ந்த பொண்டாட்டியோட ஜாதியை மொழியே என்னன்னு தெரியாது.
அற்புதம் ஆவாரம்.
அதனால அவரும் குழப்பிக்கிட்டு மக்களையும் குழப்பிட்டு இருப்பார் இல்லையா? அதனால நான் கிளாரிட்டி கொடுத்துருக்குற இந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணி சீமானும் நான் தமிழ் பொண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் தமிழ் பொண்ணு தான் அப்படின்றது தெளிவாக இன்னைக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே,
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கி. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லல்ல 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 லல்ல.
வீட்டுக்குள்ள இருந்த பெண்களை கூட்டிட்டு வந்து நீ படிச்சிருக்க, மக்களுக்கு வந்து வேலை செய்யணும்னு நினைக்கிற, அல்லது படிக்கல உழைக்கிற, அந்த நீ படுற கஷ்டம் மாதிரி இன்னொருத்தவங்க படக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, உன் பிரச்சனைகள் உனக்கு தெரியுது, அதை வெளியில சொல்ல முடியும்னு சூழல்ல இருக்கீங்கன்னா வா உனக்கு சீட்டு தரேன்னு சீட்டு தந்து எத்தனை பெண்கள் கட்சியில இருக்காங்க தெரியுங்களா?
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவர் யாரு? இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்றங்கிறத கன்ஃபார்ம் பண்றான். எடா கையா, எடா கையா.
அந்த எண்ணத்தை வந்து உள்வாங்கி வச்சிருக்காரு. அதனாலேயே தான் வந்து அவர் பெண்களுக்கு வந்து சம்மானம் கொடுக்குறாரு. இன்னொன்னு, நாம் தமிழர் கட்சியில பெண்களுக்கான இடம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பெருசா இந்த ஆண் பெண் பாகுபாடு அந்த மாதிரிலாம் எதுவுமே பார்க்க மாட்டாரு.
தொடப்பக்கட்டையால அந்த ஆளை பெருக்கு ஒரே குப்பையா கிடக்கு மனசு. அந்த ஆள் பின்னாடி போனீங்கன்னா ஒன்ன குப்பையாக்கிடுவான். போ உள்ள.
தீபாவளி நம்ம கொண்டாடுறது இல்ல, கொண்டாடாத நம்ம சொந்தங்களுக்கு, இந்த கொண்டாடுற சொந்தங்களுக்கு இனிப்பு கொடுக்கணும். என் மனைவி காயல் போயிட்டு ஓலை கொட்டான்ல கொடுக்கணும், பிளாஸ்டிக்கை ஒழிக்கணுங்கிறது. ஆனா ஓலை கொட்டான் வாங்க போகுது. ஒரு கொட்டான் 650 ரூபாய்டா, ஒரு கொட்டான் 650 ரூபாய்டா, 650 ரூபாய்டா, 650 ரூபாய்டா.
சட்டப்பேரவையே ஒழுங்கா இயங்குதாங்கிறது.
போராட்டம் செஞ்சாரு, மதுவிலா தமிழகம்னு சொன்னாரு. இதனாலதான் நான் அவருக்கு ஓட்டே போட்டேன். மது ஒழிப்பு மது தடைன்னு பேசின சீமான் இப்ப பப்ளிக்ல குடிச்சிட்டு பேசுறாரு. இப்படி இருக்கிற அவரால நாளைக்கு எப்படி மதுவில்லா தமிழகத்தை உருவாக்க முடியும்?
நேர்மைனா நீ என்ன நேர்மை, என்ன நீ நேர்மை, இதுதான் நேர்மை, இதுதான் நேர்மை. மேடையில பேசும்போது மது அருந்தாதீங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இரவு வந்து அறையில வந்து தூங்கும்போது மது அருந்தாம தூங்குறது தான் நேர்மை.
பயங்கர டென்ஷன் ஆகுதுடா.
வாடா ஒரு பியர் சாப்பிடலாம்.
நாம் தமிழர் ஆட்சி அதிகாரம் தான் என்ன சொல்றோம், இந்த தெரு தெரு திறந்து வச்சிருக்கக்கூடிய மக்களுடைய, குறிப்பாக பெண்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வியலும் அளிக்கக்கூடிய டாஸ்மாக் கடையில இழுத்து மூடுறோம். மாறாக கள்ளுக்கடை நடத்தல, அமிர்தத்தை விற்பனை செய்கின்ற அமிர்த விற்பனையகத்தை நடத்துறோம்னு நாம் தமிழர் கட்சி சொல்லு.
டேய், அப்படியே பின்னால வா. அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
இறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை இல்லை.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
அது யார் யார் வராங்களோ அவங்கள ஒத்த கருத்துடைய கட்சி தான். எங்களுடைய கட்சியோடு எங்க கட்சிக்கு எங்க கட்சியுடைய கொள்கையின் அடிப்படையில் யாரெல்லாம் எங்களோடு விருப்பப்பட்டு வர்றார்களோ அவர்களெல்லாம் ஒத்த கருத்துடைய கட்சி தான்.
என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தராளமா குத்துனே.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா கட்சியும் போறது. பகை இல்லாம போறீங்களா? ஒரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.